வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த நடுவிரல் சங்கின்னு ஒருத்தர் இருக்காரு. இல்ல அவருக்கு என்ன வேலை நடக்குது என்னன்னு தெரியல. நானும் ஏதோ பேசுறாரு அப்படின்னு விட்டு வச்சா ஓவரா வாய் பேசிக்கிட்டு, சார் நீங்க பாண்டிச்சேரியில இருந்தா பாண்டிச்சேரி வேலையை மட்டும் பாருங்க, தமிழ்நாட்டு அரசியல் உங்களுக்கு எதுக்கு, தேவையில்லாம பேசிட்டு இருக்கக்கூடாது, எல்லாமே ஒரு அளவு தான், சரிங்களா? என்ன மனுஷன் அழகா அந்த பாண்டிச்சேரியில ஒரே சேனல்ல ரன் பண்றாருயா அவரு. பாருங்களேன், அப்படியே லெஃப்ட்ல வந்து seeman அப்படிங்கிறாரு, ரைட்ல அப்படிங்கிறாரு, bussy anand அப்படிங்கிறாரு, என்ன vijay எல்லாம் செய்யறாரு. வணக்கம், நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஆமாம். இந்த ஸ்கிரிப்ட்
வீடியோட இன்ட்ரோ பார்த்தோன்னே என்னடா நம்மால கடிக்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, இந்த ஸ்கிரிப்டுக்கு அவனே டென்ஷன் ஆகிடும். நீங்களே நீங்கள் திருந்த மாட்டீங்களா?
ஆமா
யாருன்னே தெரியாது, என்ன நியாயம் பண்ணுறீங்க? இல்லை கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்.
இல்ல சீரியஸா நம்ம
அதை வந்து மனசில் வச்சுக்காதீங்க எதுவும்.
ஆமா ஆமா சரி, நீங்க பார்த்துருப்பீங்க இவரை, பயங்கரமான ஒன் ஒன் மேன் ஆர்மி, நடுவிரல் சங்கின்ற சேனல் மூலியமா.
ஆர்மினா
ஆர்மினா ஓவியா ஆர்மி மாதிரி உங்களுக்கு ஒரு ஆர்மி, ஒன் மேன் ஆர்மி, அந்த மாதிரி ஆளு.
உங்க
காவல் நிலையம், கல்லூரி, சேனல் அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கவர், வீட்டுக்கே அலையாத போகாதவர்.
ஆனால் அதை நான் ரோட்டில் தான் சுற்றினுக்கிறேன்.
என்னன்னா சீமான நீங்க வந்து பாவம் பார்க்கறதே இல்லை, ஏன் அப்படி?
ஐயா seeman வந்து மாமா. ஐயா அவர் மாமா. அவர் நாம் சும்மா நான் அவர் வெறுப்பத்தில் மாமான்னு சொல்ல, அவர் என்ன சொல்லுவார்னு எப்பவுமே எல்லாம் தம்பி, என் அக்கா, என் தங்கச்சின்னா மாமா தானே முறை வருது.
ம் ம் அப்போ உங்களுக்கு மாமா மாமா.
தாய் மாமா இத்தனைக்கும். எங்கள் அம்மா வந்து அவருக்கு தங்கச்சி, அவர் வயசுக்கு தங்கச்சி தான்.
ஓ ஆ
ஏன்னா அவருக்கு ஒரு அறுபது வயசு. அப்போ எங்கள் அம்மா தங்கச்சி தான்.
தங்கச்சி.
அப்போ தங்கச்சி நான் பேரன்.
அப்போ நீங்க பேரன், ஆ மச்சான்.
ஆ மச்சான்.
ம் ம்
நான் அவருக்கு வந்து மாப்பிள்ளை. அவருக்கு பொண்ணுன்னு தான் கேட்டேன்.
இல்ல
இல்லை இல்லை நான் உரிமையாக கேட்பேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது.
கே மாமாட்ட கே ஆமா பின்ன ஆமா குடிப்பெருமை இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆ மாமாட்ட கேட்காம அவர்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்குறது நான்? அதனால் அவர் சொல்கிற அந்த முறை இருக்குன்றல எல்லாருக்கும். அதனால் அவர் அந்த உரிமையில் பேசுகிறது தான். மாமா மாமா இல்லாமல் இந்த அரசியலை நீங்கள் நவு நவுத்த முடியுமா?
அதனால மாமா
நகர்த்த முடியுமா? ஒரு பொழுதுபோக்கு இருக்குமா?
இந்த வாட்டி நவுத்தி விட்டாங்க மாமாவையே.
அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ஆமா
மாமாவும் கொஞ்சம் வருத்தத்தில் தான் அவரே நகர்ந்துட்டார்,
நவுந்துட்டாரு.
நகர்ந்துட்டார்.
ஆனா மாமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பது சதவீதம் நான் வெற்றி அடைவேன் அப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஐயா மாமா வந்து ஒரு நல்ல கதாசிரியர். அவர் கற்பனா சக்தி அதிகம்.
ம்
பொதுவாகவே கற்பனை பண்ணி தானே கதை எழுத முடியும். அவர் அதனால் அந்த கற்பனை சக்தியை அவர் மெயின்டைன் பண்ணுன்றதுக்காகவே நான் ஜெயிப்பேன், நான் ஒம்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம்
ஆமா, அவர் கற்பனை அதிகம். அதனாலதான் அவர் எழுதி போடுற கதையை ஒருத்தன் திருடிட்டு போய் கேஜிஎஃப் எடுக்கிறான், இன்னொருத்தன் எழுதிட்டு போய் புஷ்பா கதையை எடுக்கிறான், எல்லாரும் எடுப்பான்.
இப்போ அடுத்தது எல்லாத்தையும் சொல்லணும் பாரு
கடைசியா படம் வந்துச்சுல பராசக்தி, அது கூட இவரு இவரை பாக்குற மாதிரியே இருக்கான்.
ஐயா. அதாவது இந்த இவர் இவரோட கதை ஒரு படம் ஒன்று இருக்குது, ஐயா ஒரு ஆள் நிறைய பொண்ணை ஏமாற்றுவானே, வண்டி இல்லை, இது ஒரு நான் அவன் இல்லை, அது இந்த மனுஷனோட original own script, oh life script, வாழ்க்கையோட அதுனா பயோபிக்கு அப்படின்னு வெளியே சொன்னால் நான் நம்பலை, நானும் நம்பலை.
அஞ்சரை குல வண்டிய. நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை. அப்படியா? அப்படியா? நானும் நம்பல, நான் நம்பல.
வெளியே அப்படி பேசுகிறாங்க. ஒரு மனுஷனை எப்படி எப்படி பேசுகிறீங்க? அது பயோபிக்காக இருக்க முடியுமா?
இல்ல, சுதந்திர போராட்ட காலகட்டத்துல நம்ம மாமாவே வந்து வெள்ளையர்களை எதிர்த்து போராடி இருக்காரு. தீ பரவட்டும்னு அவர் அந்த நேரத்துல சொன்னதுதான் இப்ப அவரு இப்ப அவரு சொல்றாரு, நான் அப்ப போராடி இருக்கேன்.
ஆமாய்யா, தீ பரவுற நேரத்தில் அவர் வந்து ஒரு ஐயோ
அப்ப பேட் வேர்ட்ஸ் வேணா.
இல்லை இல்லை நம்ம நீங்கள் அப்படி அப்படி பேசுகிறீங்க.
நான்
அவரோட உண்மையான வாழ்க்கைக்கு வாங்க. தீராத அது என்ன படாது?
தீராத விளையாட்டு பிள்ளையா?
ஆ இல்லை, அவர் அவர் தீராது.
நான் அவன் இல்லை.
நான் அவன் இண்டையில் வந்து அது பயோபிக்னு சொல்கிறவங்கிட்ட நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவங்கள.
கண்டிப்பா.
ஏன்னா ரெண்டுமே சேர்த்து பத்தாது இல்லை.
பார்ட் ஒன்னுக்கா பார்ட் டூக்கா?
எத்தனை பெண்கள் அதில்?
ஆமா, கரெக்ட்
அவரோட உண்மையான வாழ்க்கையில் எத்தனை பெண்கள் யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் யாராவது இப்போ இதை பார்க்குற நாம் தமிழர் என்னப்பா உன் மாமான்னு இப்படி பேசுகிறான்னு கேட்பாங்க. அவர் பொண்டாட்டின்னு ஒரு வீடியோ போட்டார்ல, அந்த பொண்டாட்டி யார்? யாரை பார்த்தா அந்த வீடியோ போட்டார்? பொண்டாட்டி நான் கேடு கெட்டவனார்ல, யாரை பார்த்து பொண்டாட்டினாரு?
இருக்கும்.
ம் பர்சன் கேட்கக்கூடாது தான்.
அதான் பர்சனல். இந்த விஷால் ஒரு படம் நடிச்சிருப்பார்ல, this one that one this one தீராத விளையாட்டு, அந்த மாதிரி இருக்கும்.
தீராத விளையாட்டு பிள்ளை. ஆ அது அந்த தான். இல்லை, பொதுவாக பர்சனல் அட்டாக் பண்ணுறதில்ல. ஆனால் முன்னெடுங்காலங்களில் சாட்டை துரைமுருகன்லாம் ரஜினி குடும்பத்தை பற்றி என்னென்ன பேசினார், அப்புறம் இருக்கிற எல்லார் குடும்பத்தை பற்றி பேசுகிறது தான் அவங்க வேலை.
ம் ஆமா, ரஜினிகாந்த், தனுஷ் அப்படி ஒரு கட்டம் போடிட்டு இருந்துச்சு.
அதனால் நான் இப்படி எல்லார்கிட்டையும் போனவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறாரு, அந்த கட்சியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கணும், பொறுப்பு இல்லாமல் பேசுகிறப்ப vijay அப்படி தானே பேசுகிறாங்க.
இப்ப விஜயவே அப்படித்தானே. இப்ப த்ரிஷாவை வந்து பேசும்போது நாம வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம், யோ அறிவு இருக்கா?
ம்
ஆனா அருவருப்பா நம்ம தவமான வந்து மதுரையில இருந்து ரிப்போர்ட்டர் அங்க கொடுத்து கேள்வி கேட்டாரு.
அதான் நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிங்க, நான் கொஞ்சம் கண்டனமாக இருந்தேன்.
அண்ணா அப்படியா?
அதாவது அதில் அதில் எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா வலை பேச்சுன்றவங்க தொடர்ச்சியாக பேசுகிறாங்கல்ல, நான் அவங்கள நம்புவேன்.
ஆமா, அவங்க உண்மையை பேச உண்மையை பேசக்கூடிய ஆளுங்க.
ஏன்னா உண்மை உண்மையை பேசுறவனுங்க அவனுங்க, என் மாமனை மிஞ்சினவனுங்க அவனுங்க.
ஏன்னா ஆமா
உண்மை மக்களே ஒரு உண்மை தெரிஞ்சுக்கணும். உண்மையானவங்க வாங்குறாங்கன்னா அந்த மூணு பேர் தான்.
ஆமா, அந்தரங்கன்.
அதில் அந்த மூணு பேரில் முக்கியமான ஒரு ஆள் அந்தரங்கன், பொந்தரங்கன்னு, சந்தரங்கன் ஒருத்தர் உக்காந்து பாரு, கருப்பா.
ஆமா,
கருப்பானா அவர் அடையாளத்துக்காக சொல்கிறேன்.
ஆ
அவர் எதுக்கு உக்காந்துக்கிறாரு?
இடம் சும்மா இருக்குது.
எனக்கும் அந்த அந்த வீடியோ பார்க்க ரொம்ப வருஷமா பார்த்துனுக்கிறேன். நீ எதுக்குடா உக்காந்துக்கிறீங்க? இவனாவது இன்ஃபர்மேஷன் பேசுவான், அவன் ஒப்பீனியன் தெரிவிப்பான். ஆமாமான் பேசுறது எகிரி வந்து ஆமான்ட்டு போ. யாரா நீ, ஏன்டா உக்காந்துக்கிற? தனியாக வேலை பார்க்குறேன், நான் ஒரு நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், தனியாக போய் சேனல் ஆரம்பிடா, யாரா நீ வாடா போடான்னு பேசுறேன்னா பார்க்க உரிமை.
நான் இந்த சேனல்ல வேலை பார்க்கிறேன். உரிமை உரிமை.
ஏன்னா நீங்கள் உண்மையை பேசுகிறப்ப
ஏன்னா நீங்க இன்னொருத்தரோட ஓட்டை பிரிச்சு பார்த்து கதை எழுதுற போது நம்ம அப்படி பேசலாம்
கதை எழுதுற போது நான் ஒரு உரிமையில பேசலாம். என்னோட சின்ன பையனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன், இளமையாக இருக்கிறாரு, அதனால வாடா போடாங்க.
பேசலாம். பயில்வான் ரங்கநாதன் பார்த்தாரு, ஏ என்னடா அது என்னைய ஓவர்டேக் பண்றீங்க?
ஆ
வழக்கமா நான் தான்டா கிசு கிசு சொல்லுவேன்.
கிசு கிசு தாண்டி அது கசகசன்னு போயினுக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, இவர் யார்? இவங்க மூணு பேர் பேசுனாங்கல்ல. இப்போ ஒரு வக்கீல் வேற, அவர் அட்வொகேட்டு வருத்தப்படுறாப்புல, வழக்கு போடுன்ற சாட்டை துரைமுருகன். மூணு பேர் மேலே ஒரு வழக்கு போடல, ஏன் போடல?
ஏன் இதே மூணு பேர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அருவருப்பான vijay பத்தியே
ஐயோ, அவனு பேசுறதுல அருவருப்பாக இருக்கும். எப்போ அவன் நாகரிகமாக பேசிக்கிறாங்க?
vijay விக்கு வச்சிருக்காருன்னு பேசினாங்க.
vijay விக்கு வச்சிருக்காரு, vijay யாரை வச்சிருக்காருன்னு பேசுனாங்க. விக்கை மட்டும் வச்சில்ல அவர் அப்படின்னு பேசியிருந்தாங்க. அவங்களெல்லாம் விட்டாங்க. உண்மையாகவே கேட்குறேன், இந்த சேனல் பார்க்குறவங்க யாராவது பதில் சொல்லுங்க. இந்த மூணாவதாக உக்காந்துக்கிற ஆள் யார்? அவன் எதுக்கு உக்காந்துக்கிறான்?
அப்பா அவங்க திரும்ப என்ன கேட்பாங்க, ஓன் சேனல்ல கூட ஒருத்தன் கருப்பா வரானே அவன் யாருன்னு.
அந்த மாரி அதை பார்த்து வந்தவங்க நாங்க.
நாங்க வந்து ரோல் மாடல் இருக்கலாம்.
ரோல் மாடல் ஒன்று இருக்குல்ல, இப்போ நீயே யாருன்னு கேட்கலாம். அவன் இருக்கிறப்ப நான் இருக்கக்கூடாதா?
நான் இருக்கக்கூடாதா? நான் இருக்கக்கூடாது சொல்லுங்க. நீங்க வந்து சவுக்கு சங்கர் சேனல்ல தலையாட்டுறதுன்னே ஒரு ஆள் வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ ஏங்க எவ்வளோ ஃபேமஸ் நிதிஷ். ஏங்க அவரோட அக்கௌண்ட்டில் காசு இறங்கி இருக்குது.
ஆ
Nitish account Nitish account account Nitish அப்படி தான் தெரியும். இப்போ அவர் என்ன ஆனார்னு தெரியல எனக்கு.
அவரு வந்து கொஞ்சம் அது தனி கதையா ஒரு வீடியோவே போட்டிருக்கேன்.
அது ஒரு தனி கதை. சார் சார்
சாருக்கு வந்து பெயில் கொடுத்துருக்காங்க சவுக்கு சங்கருக்கு.
ம்
பெயில் கொடுக்கும் போதே கண்டிஷன் பெயில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கொடுக்குற பெயில் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க தான், நீங்க வந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு. ஆனா சார் வெளியில வந்த முத நாளே வா அந்த அக்கா பேர் என்ன, மக மக மாலதீவா, மாலதி, மாலதியும் அக்கா நித்திசி தம்பி குட்டி பொடியன்,
சார் மாலு மா ஆமாம், அந்த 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 அக்கா ரொம்ப யதார்த்தமாக பேசுவாங்க. சார் சார்னுவாங்க, எனக்கு பிடிக்கும் அவங்கள.
ஆ என்ன சார் சார் ஷாக்கிங்கா இருக்கு சார் அப்படின்னுவாங்க.
சார் நான் பார்த்தேன் சார், எனக்கு பிடிக்கும். அதாவது அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்க அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
அவங்க வீடியோ பா அப்படியே, அதாவது அந்த சேனல்
மூணு பேரும் வீடியோ போடக்கூடாதுதான் கண்டிஷன் பெயிலு. வெளியே வந்த உடனே போலீஸ் என் வீட்டுக்குள்ள வந்து இந்த ரெண்டு போனை தான் தேடிச்சு, இந்த ரெண்டு போனை தான் தேடிச்சுன்னு தூக்கி காட்டுறாரு.
அப்புறம் பொழப்பு இல்லையா?
அப்போ அப்ப மறுபடியும் ஊக்கடிச்சு விட்டாங்க. என்ன சார் இங்க பாருங்க சாட்சியை கலைக்கிறாருன்னு தூக்கி மறுபடியும் இனிமே வீடியோவே போடக்கூடாதுன்ட்டாங்க.
எ என்னன்னா சவுக்கு இல்லாத இடத்த சாட்டை பிடிச்சதா ஒரு வதந்தி.
ம்
தலைவன் திரும்ப வந்தாலும் சாட்டையை காலி பண்ணுறாப்புல.
ஆமா
சபதமா உள்ள சபதம் எடுத்து நான் வெளியே வந்தால் ஃபஸ்ட்டு சவுக்கா சாட்டையான்னு பார்த்துடலான்னு ஒரு
ஐயா, நடுவில் இதுல என்னைய வேற சேர்த்து வர்றாங்க. ஏய் தவெகவுக்கு ரெண்டு பேர் தான் டஃப் கொடுக்குறாங்க, ஒன்னு சாட்டை இன்னொன்னு சேனி. என்னை ஏய் என்னை அங்க சேர்க்காத, நான் தனி ரூட்ல போயிட்டு இருக்கேன், என்னைய சேர்க்காத அங்க.
இல்லை. சாட்டை இப்போதைக்கு ஒரு மாதிரி போகிறாப்புல,
நாளைக்கு வந்து அவரே அப்படின்னுவாரு.
விசில் அடிச்சுட்டு வரலாறு இருக்குல்ல, மாற்றி மாற்றி பேசுனது என்னவோ.
இருக்கு இருக்கு ஏற்கனவே பேசுறது இருக்கு.
சாட்டை பற்றி பேச மட்டும் வாய் வர மாட்டுது.
ஆமா அது வேற வேற
போ போ, சந்தோஷமாக இருந்துட்டு போ.
அது இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து வருவோம், எங்க தளபதிக்காக வருவோம்.
ஐயா,
உயிரை கொடுக்கறதுக்காகவே இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா பாருங்க,
உயிரை எடுக்கிறதுக்காக யாரும் வரமாட்டாங்க, உயிரை கொடுக்கறதுக்காக எல்லாரும் வராங்க, கொடுத்துனே இருக்கிறாங்க.
வரமாட்டாங்க.
யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
எங்க தளபதிக்காக ஒருத்தன் சொல்றான், ஏய் எங்க ஐயாயிரம் ரூபாய் வாங்கினா எங்க அம்மாவே அடிச்சேன் நானு சூற விடுவேன் அப்படின்றான்.
அவனை அவனை என்ன பண்ணுங்க, பன்னெண்டு மணிக்கு அந்த மாநாட்டை கூட்டின்னு வந்து விடுங்க. மயக்கத்தில் ஒரு அடி அவன் சூற விட்டுருவான்.
பன்னெண்டு மணிக்கு அவனா மாநாடு சந்திப்பாப்பானா? ஆறு மணிக்கு இது வரைக்கும் நான் பார்க்குறது ஆறு மணிக்கு வெயில் தாழ உக்காந்து ரிலாக்ஸாக லைட்டு போட்டு பேசினுவாங்க. உச்சி வெயிலில் சேர் போடாமல்
ஏன் பேசுறதே அரை மணி நேரம், பேசுறதே அரை மணி நேரம்.
அது எதுக்கு அது எதுக்கே நைட்டு வைக்கிறீங்க?
நீங்க எங்க மாமா மாதிரி ஒரு மணி நேரம் பேசுனா கூட பரவாயில்ல. எங்க மாமா தெளிவா ஆறு மணிக்கு மேலதான் போடுவாரு.
நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க, மாமா ஒரு கதை கான்செப்ட் இருக்கும்.
ஆமா
உயிரே போனாலும் ஆள் பார்த்து படிக்க மாட்டான். நான் தப்பு தப்பாக ஜெயிக்கிற பக்கம் கேட்கிற பக்கம்னாலும் பார்க்காம பேசுவான் ஆள்.
ஆ ஆமா
அந்த இடத்துல என் மாமனுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்.
ஆ
நீங்கள் பார்த்து பேசுகிற இருபது நிமிஷம் tvk கட்சிக்காரங்களே என்கிட்ட கோச்சிக்காதீங்க. உங்கள் ஆள்கிட்ட போய் கேளுங்க, எதுக்கு பன்னெண்டு மணிக்கு உச்சி வேலைக்கு எதுக்குடா வைக்கிறீங்க, ஏன்டா சாவடிக்கிறீங்க, சாயந்தரமாக வச்சுட்டு போங்க.
ஐயா, அதுல ஒருத்தர் செத்து போனான்ல, இப்ப விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்
என்ன விசாரணை தெரியுமா? ஐயாயிரம் பேர்ல அவனுக்கு டோக்கன் கொடுத்தாங்களா இல்லையான்னு. அந்த லிஸ்ட் வெங்காயம் கூட பாடா உங்ககிட்ட இல்ல. ஏண்டா கேவலவாதிகளா, எனக்கு புரியல. வந்தது ஐயாயிரம் பேர் இண்டோர்ல, அது ஒரு கிரவுண்டு இண்டோர்ல. அந்த ஐயா சீட்டு இருக்கவனுக்கு உள்ள அலவுடு. ஐயாயிரம் சீட்டு அச்சடிச்சிருக்காங்க. இந்த ஐயாயிரம் பேர் இந்த ஐயாயிரம் சீட்டு யார் யாருக்கு கொடுத்தன்னு கூடவாடா லிஸ்ட் இல்லை. அதுக்கு ஒரு விசாரணை கமிட்டி வேற. ம்
ஐயா, இவனுங்க ஆள் இல்லைன்னு இவனு தான் கூட்டின்னு வந்துக்கிறானுங்க.
ஆ
இவனுலாம் கூப்பிட்டு வந்துட்டு பத்தலை, ஆள் பத்தலை, எவனும் வரல, வெயிலுக்கு எவனும் வரல, அது இல்லாமல் வேலைக்கு ஆகலை.
அவ காலை தெளிவா சொல்லிட்டு போறான், நான் vijay அண்ணாவை பார்க்க போறேன்னு.
வர்றதெல்லாம் ஐயா ஏன் கூட்டம் வரலண்ணா, வர்றதெல்லாம் ஸ்கூல் பசங்க, குழந்தைங்க, லேடிஸ். அவங்கள வரக்கூடாதுன்னு சொன்னால் ஆள் வரல. அவன் என்ன பண்ணுறான், அவன் போகிற வரலாம் கூப்பிட்டு, அவன் இருபது வருஷமாக இந்த ஊரில் வந்து பொழைப்பு நடத்தின மனுஷன், ரெண்டு குழந்தை, அவன் ஒய்ஃபுக்கு தமிழ் கூட தெரியாது, வந்து பார்க்குறேன்ட்டு ஹீட் ஸ்ட்ரோக்கில் இறந்ததா சொல்கிறாங்க. எப்படி இறந்தார் அவர்? ஹீட் ஸ்ட்ரோக் தானே
இப்பதான் சொல்றேன், ஏதோ ஒண்ணுங்க. ஓ, அவர் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டவராகவே கூட இருக்கட்டும்.
இறந்துட்டார்.
ஒருத்தன் கட்சிக்கார செத்துட்டான்னா அந்த கட்சியோட தலைவர் என்ன செய்யணும்? களத்துல செத்துருக்கான், போ bussy anand போ, முதல்ல எல்லாம் போ, நான் வரலாமா, நே நாங்க நிலைமை எப்படி இருக்குன்னு பாருன்னு அனுப்பணும்.
ஐயா, இந்த எதிர்பார்ப்பே நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
வேணான்றோம்.
ஒரு ஆளுக்கா நாற்பத்தி ஒரு பேருக்கே பேசாத ஒரு ஆளுக்கு பேசுகிறாரா? அது வெளியூர்காரரு.
அந்த குடும்பத்தை பேக் பண்ணு, பனையூர் கொண்டு வா, அண்ணன் அண்ணன்ட்டு ஆசீர்வாதம் வாங்கு போ.
ஐயா அஞ்சு லட்சம் ஓவா, வெறும் அஞ்சு லட்சம்.
ஆ
என்ன இதெல்லாம்? அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு வீடு கட்ட முடியுமா? ஏங்க லீஸுக்கு ஒரு வீடு எடுக்க முடியாது அஞ்சு லட்சம் வச்சு.
அஞ்சு முதல்ல ஒன்றும் கிழிக்க முடியாது.
இதில் வேறு ஆயிரம் கோடி சம்பளம்.
அதுதான் இவங்க நிலைமை.
நம்ம கட்சியில் வந்து பார்த்து இறந்து போயிருந்தா வச்சு ஏதாவது அந்த அந்த குழந்தை நான் பார்த்துக்கிறேன், என்ன ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி வச்சுன்னு வாங்க. ஒரு கோடி கொடுக்க முடியாதா? ஒன்றரை கோடி ஃபைன் கட்டுவீங்க, ஒரு கோடி சும்மா அதுவும் கட்டலை.
இரநூறு கோடியில ஒரு கோடி மயிருக்கு சமம்ல, எடுத்து கொடுக்கலாமே.
இரநூறு கோடி, ஆயிரம் கோடி,
ஆயிரம் கோடி.
ஆயிரம் கோடி. நீங்கள் நான் ஆதாரத்தோட சொல்கிறேன், சொல்லியிருக்காங்க. செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, அவங்க கட்சி பிரமுகர்கள் மேடையில் ஆயிரம் கோடியை விட்டு வந்து ஆயிரம் கோடி என்னங்கடா அநியாயம் பண்ணுறீங்க, ஒரு அளவு இல்லையாடா? ஆயிரம் கோடி யாரா சம்பளம் கொடுக்குறா?
இப்போ தேர்தல் பிரமாணம் பத்திரம் வரும். பொதுவாக பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் ரைடு வரக்கூடாதுங்கிறதுக்காக கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருவோம். முக்கியமாக பிஸ்னஸ், கல்வி தந்தை இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, டக்குன்ட்டு ஒரு லோனை வாங்கி கையில் வச்சுப்பாங்க.
ம்
அதை கட்ட மாட்டாங்க, வட்டியை மட்டும் கட்டி மேனேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை அடையும் போது இன்னொரு லோனை வாங்கிக்கிறது, கேட்டால் காட்டிக்கிறது.
அதான் வாங்கிறது, அதை வச்சு கணக்கு கஷ்டப்படுறான் நான் வறுமையில் இருக்கேன்.
இது மாதிரி எனக்கு எல்லாமே இருக்குங்க அப்படின்னு ஒரு ரைடு காமிச்சுக்கிறது. இப்ப அண்ணனுக்கு கடன் எதுவுமே இல்லை, vijay அண்ணனுக்கு எந்த கடனும் கிடையாது, எல்லாமே.
ஆமாம்,
இப்ப தேர்தல் பிரமாண பத்திரத்துல அண்ணன் எவ்வளவு கோடி சொத்து மதிப்புன்னு காட்டுவாரு. இப்ப கமல்ஹாசன் வந்து அறுநூத்தி சில்லற,
ஒரு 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 கெஸ் பண்ணுவோமா? அண்ணனுக்கு வந்து
கடைசி ஒரு அஞ்சு படத்துக்கு நூறு நூறு கோடின்னு வச்சுப்போம்.
அது நஷ்டமாயிடுச்சு, திரும்ப கொடுத்துட்டாருன்னு சொல்லுவார்.
ஆஹ்
இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு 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 நாற்பது
திரும்ப கொடுத்துட்டாரா? திரும்ப கொடுக்குற அளவுக்கு கஞ்சப்பா என்ன எங்க ஆளு. திரும்ப சார்
ஆ கஞ்சப்பா இல்லை, தாராள பிரபு.
புலி பண்ண புலி சார், புலி பண்ண டேரக்டர் சார், எப்ப நீங்க படம் நட்டமா போச்சு.
டேரக்டர் அந்த உண்மையாக மனசு கஷ்டப்பட்டு காசை திரும்ப கொடுத்துரும். பதினஞ்சு கோடி ரூபா சம்பளம் அதுக்கு. படம் கொடூரமான படம் ஐயா. நான் பொய் சொல்லலை, என் நண்பன் கூட போய் படம் பார்க்குறேன். அவன் மனசாட்சியே இல்லாதவன் இப்படி தூங்கினான் படம் போடுது எப்படின்னா புலி படத்துக்கு.
என்ன படம்?
அப்படியே அவன் டிராவல் ஆகி பின்னாடி மடியில் படுத்துறான். அந்த அம்மாவும் கஷ்டப்போய் பாவம் புள்ள அப்படின்னு தூங்க வச்சு விட்டாங்க. அவ்வளோ மட்டமான படம். அந்த படத்துக்கு பதினஞ்சு ரூபா ஐயா எனக்கு வேணாங்க, இந்த படத்துக்கு உன் நஷ்டம் பண்ணிட்டேன் என்ன வச்சிங்கன்னு திரும்ப கொடுத்துடணும் காசை கூட. அதுக்கு ஒரு ஃபைன். அந்த காசு போய் மறைச்சிக்க எப்படின்னா அவனே பிச்சை எடுத்து சாப்பிட்றான், அதை திருடி சாப்பிட்றோமா? அந்த பதினஞ்சு கோடியை மறைச்சி அதுக்கு ஒன்றரை கோடி ஃபைன் வாங்க முடியுமா? ரொம்ப கடுமையாக பேசுகிறேன். இந்த ஆள் என்னை பேச வைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் ஐயா அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் ஐயா திருந்தி இல்ல இல்ல ஐயா திருந்தி இனிமே சிங்கிள் பர்சன் ப்ரொடியூசரா போகக்கூடாது, பல படங்கள் எடுத்த ப்ரொடியூசரா பார்த்து முங்கா அடிச்சா கூட ஒரு பெரிய நஷ்டமா இருக்காது.
நான் இப்படிலாம் பேச வரலைங்க, இந்த ஆள் என்னை ஏற்றி விட்டு பேச வைக்கிறாங்க. அப்போ தான் அறுக்க முடியும்.
அதனால Kalaipuli S Thanu, Sun Pictures, Red Giant
பல அவர்லாம் பாவம் எவ்வளோ வாட்டி அறுத்துனே இருந்தாலும் வந்துன்னு அந்த மாதிரி.
அது வந்து எடுத்து அந்த அளவு பார்த்தாரு. ஆஹா ஒரு ஆடு சிக்குச்சுரா இதை தூக்கிடுவாண்டான்னு லைனா ஒரு ரெண்டு மூணு படம் தலைவா துப்பாக்கி கிக்காக்கின்னு என்னென்னமோ எடுத்தாப்புல ஆளு லைனா. அது அப்படியே அதுக்கப்புறம் சன் பிக்சர்ஸ்
ஐயா நீ வேணா நான் கணிக்கிறேன், ஒரு எண்பது கோடி சொத்து காட்டுவார் பார்க்குறீங்களா?
பாருங்க. seeman வந்து எவ்வளவு பத்து ரூபாவா முப்பது ரூபா காமிச்சாரா ஜீரோவா?
காசே இல்லை, பிச்சை
காசே இல்லைன்னு ஜீரோ. அப்புறம் எப்பறம் வந்து போனேன்னு செல்லாத கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. ஐயோ சாரி நான் தெரியாம போட்டேன் அப்படின்னு மறுபடியும் வந்து வேற பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்தவர் seeman.
இல்லை. நான் ஜீரோக்கு முன்னாடி நம்பர் போட மறந்துட்டேன்.
நம்பர் போடுவோம் என்ன நான் கூத்துற நீ காது
இப்போ இங்கே வரப்போற ஒரு தலைவர்
அது இவர் மாட்டுவாரு. அது கமல்ஹாசன் கூட தெளிவா இன்கம் டேக்ஸ் இருக்கு, கடன் காட்டும்போது எனக்கு கடனும் இருக்குன்னு சேர்த்து காமிச்சிட்டாரு.
ஐயா
அதாவது கமல்ஹாசன் காட்டும் போது கூட நமக்கு வந்து ஒரு பார்வை இருக்கும். அவர் விஸ்வரூபம் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து நஷ்டமாயிருக்காரு, பல படங்கள் கமல்ஹாசன் ப்ரொடக்ஷன்லேயே நிறைய படங்கள் நஷ்டமாயிருக்கு.
நஷ்டமானாரு, நிறைய ஃப்ளாப் ஆயிருது.
ஸோ சம்பாரிச்சது இப்படி போயிருக்குன்னு காட்டலாம்,
மாதவன் வச்சு தான் சொந்தக்கார சொல்லிட்டு நம்ம ஆளுன்னு மாதவன் வச்சு எடுத்த படம்லாம் ஓய்ஞ்சு போச்சு.
ஓழிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம ஆளும் காட்டலாம்.
ஆ
இல்ல இல்ல நம்மால் டைரக்டர் தான், ப்ரொடக்ஷன்லாம் கிடையாது.
யாரு?
seeman மாதவன் வச்சு.
seeman. ஆமாம், கமல் வந்து நம்ம சொந்தக்கார பையன் மாதவன் அவனை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணோன்னு ரெண்டு படம் எடுத்து ஓய்ச்சி விட்டாரு.
அதனால அவர் ப்ரொடக்ஷனு. ஆமா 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 ஓ அப்படி. ஆ நீ நீ ப்ரொடக்ஷனே இல்லையே, ப்ரொடக்ஷனே இல்லையே தலைவா.
நீ சொந்தக்காரன் கூட காசு தர மாட்ட, நீ டைரக்டரு, உனக்கு எங்கே நஷ்டமாகும்?
இப்படி பாண்டிச்சேரியில தவெக ஜெயிச்சிரும், நம்ம லட்சிய ஜனநாயக கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஐயா பாண்டிச்சேரியில் வந்து vijay வர்றப்ப நல்ல கூட்டம்.
நல்ல கூட்டம் உண்மையாகவே. அந்த கூட்டம்லாம் யாருன்னா பாதி என்ஆர் காங்கிரஸ், பாதி பிஜேபி. ஆமாம், அந்த கட்சிக்காரன் தான் வந்தாங்க. பார்க்கும்போது பார்த்துட்டு துண்டை அப்படியே எடுத்து ஓரமாக போட்டு போயிட்டாங்க. vijay கட்சியில் ஓகே, vijay கட்சி ஜெயிக்குன்னு வச்சுங்க, கேண்டிடேட்னு ஒரு ஆள் வேணும்ல.
ஆமா,
சும்மா vijayன்னு சொல்லிட்டா போட்டுருவாங்கல்ல. எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. பாண்டிச்சேரியை பொறுத்தவரை கேண்டிடேட் மேட்ரு. யாரை போடுவீங்க? bussy anandக்கு போட்டுறாரா? இது வரைக்கும் எத்தனை வாட்டி எம்எல்ஏ ஆகிறார் அவர் எங்கள் ஊரில்?
bussy anandெல்லாம் பாண்டிச்சேரியில நடந்தா பாண்டிச்சேரி கிடுகிடுக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க எங்க தலைவரை பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து இப்படி பேசாதீங்க எங்க இதுல இருந்துட்டு.
அவர் இவ்வளோ பேர் ஆளான்றது இந்த கட்சிக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும்.
அப்படியா
உண்மை. அவர் இருப்பார் ஒரு அவர் எல்லாரும் மாதிரி எல்லாம் ஏங்க அவரோட பெரிய ஆள்லாம் எங்கள் ஊரில் இருக்கிறாங்க.
ஐயா? bussy anand பத்தின மேட்ரு பழைய வீடியோல பேசின ஞாபகம் இருக்கா? சிந்துபாத்து bussy anandக்கு பேர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சிந்துபாத் ஆனந்த். புசின்னு இந்த தொகுதியில ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் bussy anand.
அது புசி இல்லைங்க, புசி.
புசி
எங்கள் ஊரில் ஒரு ரோடு இருக்குது, புசி ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று இருக்குது.
ரோடு, அது வெள்ளைக்காரன் வச்ச பேரு.
அது புசி புசி இப்போ புசி ஆகி போச்சு.
ஆ, புசினா கெட்ட வார்த்தை இங்கிலீஷ்ல.
அதான்
அதனால வந்து சிந்துபாத்து
இல்லைங்க, பூனைக்குட்டிக்கு புசின்னு ஒரு ஆ அப்படி வச்சிங்க.
ஆ புசி கேட்ட அப்படி வேணா வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூட்டை அரிசி இருக்குல்ல, இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டை இருக்குல்ல, அதுல வந்து ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ம்
ஆனா நமக்கு ஒரு கிலோ காசு கம்மியா கொடுப்போம்.
ம் ம்
நம்ம ஆனந்தன் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு மூட்டை அரிசியை ஒரு ஒரு கிலோவா பிரிச்சு வித்து அதுல ஒரு கிலோ அரிசிக்கான காசை வாங்கி லாபம் சம்பாரிச்சிட்டு இருந்த ஒரு ஆள். மிளகா பொடியை மொத்தமா வாங்கி சின்ன சின்னதா பேக்கெட் போட்டு வித்து வாங்கிட்டு இருந்தவர். அப்பளம் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வித்தாரு.
இதெல்லாம் நான் சொல்லங்க இந்த ஆள்கிட்ட, இந்த ஆளுக்காரன்
நான் தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன். அதை தாண்டி அண்ணனுக்கு பெரிய பிஸ்னஸ் என்ன அப்படின்னா, சிந்துபாத் ஏஜென்சில சின்ன சின்ன பசங்க காலேஜ் ஸ்கூலை கட்டடிச்சுட்டு வந்து உட்காந்து கேரம் போர்டு விளையாடுவாங்க.
விளையாடுவாங்க.
அப்ப திடீர்னு ஸ்கூல்ல வந்து ஏய் tomorrow come to with come with your parents அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பேரண்ட்ஸா புசியான தான் போய் ஆஜராவாரு. என்ன மேடம், என்ன என் பிள்ளைய வர சொன்னீங்கோ, என்ன படிக்கலையா அவன் அப்படின்னு அவர் தான் போய் ஆஜராவாரு.
எ எங்களுக்கு வந்து எங் எங்கள் ஊரில் இருக்கிற பல பேருக்கு bussy anand இப்படி தான் பேசுவார்னு தெரியாது.
ஆ பேச
ஏன்னா எங்கள் ஊரில் அவர் பேசவே மாட்டார். எந்த மேடையிலையும் பேசி பார்த்து எங்கள் ஊர் மக்கள்லாம் போய் சொல்ல, நீங்கள் பாண்டிச்சேரியில் போய் யாரை கேட்டாலும் இப்போ தான் அவர் பேச, ஓ இந்த ஆள் இப்படி பேசுவானான்ற மாதிரி தோணுது எங்களுக்கு. மேடையில் பேசுனது கிடையாது, மக்களிடையே பேசுனது கிடையாது. வருவார் போவார். அவரை கூப்பிட்டு வச்சு பெரிய ஆள், அவர் பெரிய ஆள்.
என்ன பெரிய காரில் போறான் திடீர்னு, இங்கேதான் பால் வாங்கிட்டு இருந்தேன்
திண்ணையில இருந்து திடுக்குன்னு கல்யாணமான்ற மாதிரி அந்த மாதிரி தமிழ்நாட்டில் முக்கியமான ஆள் ஆகிட்டார் இப்போதைக்கு.
அந்த மாதிரி திடீர்னு பாண்டிச்சேரி மக்கள் பாக்குறாங்க.
அவரால் எங்கள் ஊருக்கே
புகழ். ம் பொழிச்சுன்னு துப்பிடுறீங்க.
வேணாம், எங்கள் ஊர் ஆஹா எங்கள் ஊருக்காரரு.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல. அவருடைய அண்ணன் வந்து ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த கடைக்கு அடிக்கடி நீங்க எல்லாரும் போகக்கூடாது. போ, நல்ல கடை, ஏசிலாம் இருக்கும், டேபிள் நல்லா பளபளன்னு போட்டிருப்பாங்க, பெரிய எல்இடி இருக்கும்.
ஆமாம்,
போய் உட்கார்ந்த உடனே பீரா சரக்கா
இல்லை அங்கே
ஜாலியா இருக்கும். நீங்க வந்து மதுவிலக்கு பத்தி அங்க பேசக்கூடாது, அங்க பேச முடியும்.
நீங்கள் எங்கள் ஊரில் பேச முடியாது.
பேசுனீங்கன்னா அடிச்சு விரட்டிடுவாங்க. விஜயண்ணாவும் தமிழ்நாட்டுக்கு இப்ப விஜயண்ணா மட்டும் என்ன இப்ப இந்த தேர்தல் வாக்குறுதியில ஒயின் ஷாப்பை மூடுவேன்னு கொடுப்பாரா?
கொடுப்பாரு.
சும்மா சொல்கிறது தானே சொல்லி வைப்போம்.
சொல்ல மாட்டாருங்க. அதை எப்படிங்க சொல்லுவாரு? அப்ப அவர் எங்கங்க போய் வாங்குவாரு?
ஏங்க எழுதி கொடுக்குறோம், எழுதி கொடுத்தா ஃப்ளோவில் படிச்சுட்டு போகிறாரு.
இல்ல அந்த மேட்டர் ரொம்ப டக்கு சாங் எடுத்துருங்க.
அவ்வளோலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, அவருக்கு அது தெரியாது.
சரி,
திருப்பரங்குன்றம் vijay அப்படி படிச்சவர் அவர். அவர் ஆஹா அவரை போய் நீங்கள் வந்து ஆஹா இதெல்லாம் பேசணும் இதை பேசக்கூடாதுன்னு யோசிச்சா அந்த யோசனையே தப்பு.
vijay அது வந்து வாய்ப்பு. எங்க ஆளுக்கு வந்தா இந்த வாக்குறுதிலாம் கொடுக்க மாட்டாரு. நீட்டை ஒழிப்பேன், அப்புறம் வந்து இது எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட வைப்பேன், அப்புறம் மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்களை உடனடியாக எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றுவேன்
ஐயா நீங்கள் நான் நம்ம இப்போ இது ஒரு விவாதமாக வச்சுக்கலாம். அவர் எல்லாத்தையும் சொல்லுவார். இப்போ பிஜேபி அவரை தாக்கி நிற்கிறாங்க.
சொல்லுவார்.
எதுக்கு தாக்குறாங்க? பிஜேபிக்கு எதிரு.
ம்
ஓகே, vijayக்கும் பிஜேபிக்கும் ஆவாதுன்னு அவங்க காட்டுறாங்க. சரி, திரும்ப நீங்கள் தாக்குங்க. இப்போ த்ரிஷா பற்றி அவங்க தப்பாக பேசிட்டாங்கல்ல.
ரைடு வரும்ல, இடி வரும்ல, டேக்ஸ் வரும்ல.
ம் அப்போ என்னன்னா மக்களுக்கு ஒரு எண்ணம் கொடுத்துடணும். ஓகே, பிஜேபிக்கும் vijayக்கு ஆகாது, அப்போ vijay வந்து பிஜேபி எதிர்க்கிறான்னு ஒரு இடத்துல பேசுங்க. சும்மானாச்சும் ஐயா மோடி ஐயான்னு பேசுங்க, அமித்ஷா ஐயான்னு சும்மா பேசுங்க, how are யூன்னு கேளுங்க.
நிச்சயமா. ஆமா, இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வந்து ஒரு பெரிய பூம் வந்து நான் போட போறேன்.
நம்ம ஆ ஓ அப்படியா?
நான் என் சேனல்ல வந்து போட போறேன். ஆமா, பூம்னு வந்து அது பெரிய ஸ்கேம் வந்து ஒரு ஒர்க் பண்ணிருக்கேன். அது வந்து கிட்டு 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 கிட்டுன்னு இருக்கும்.
ஐயோ
இவங்க இவ்வளவு பெரிய ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாடா நீங்க அப்படின்னு.
ஐயா, ஒரே ஒரு விஷயம், யாரை வேணா எதாவது பண்ணுங்க, என் மாமா மட்டும் விட்டுருங்க.
மாமா இதுல வரல, முழுக்க டிவி tvk தான்.
மாமா பாவம், அந்த ஆளே ஸ்கேம்.
மாமா வந்து எப்பவுமே ஆமா ஆமா அது வேற அது வேற.
எங்கள் மாமா வாழ்க்கையே ஸ்கேமு. அதில் ஒரு ஸ்கேமை நீங்கள் எடுத்தீங்கன்னா கஷ்டமாயிடும்.
மாமா லட்சங்கள், இது கோடிகள். கோடிகள் பெருசா லட்சங்கள் பெருசா?
அப்பாடு, இப்போதான் மனசே ஆறுதலாக இருக்கு.
கோடிகள் தான் பெருசு.
கோடிகள் தான் பெருசு.
அப்போ கோடிகளை முத முடிச்சுட்டு அப்புறமா லட்சங்களுக்கு வருவோம் அப்படின்னா நான் நினைச்சு பார்க்கவே இல்லை இவ்வளவு பெருசாடா அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்பா ஆ
இன்னும் ரெண்டு நாள் அது ரைட்டிங் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு. எல்லாம் ஹின்ஸா அங்கங்க அலைஞ்சு அலைஞ்சு வாங்கிட்டேன்.
என்னவா இருக்கும்? யாரா யாரா இருக்கும்?
என்னவா இருக்கும் அது வரும்போது தெரியும். என்னடா இவ்வளவு பெரிய டீட்டெயில் சொல்றேன்னு நீங்களே ஆச்சரியப்படலாம். அது சில பேருக்கு நடுக்கத்தையும் கொடுக்கும்.
யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? என்ன அது? ஐயோ, நல்ல வேலை எங்கள் மாமா இப்போ ரிலீவ் பண்ணிட்டோம். மனுஷன் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது.
இப்ப இதுல இல்ல எப்பாடா நான் இல்லடா.
இது அப்போ நான் இல்லைடா, டேய் போடா போடா போடா.
ஆமா, அது வந்து இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்ச டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த கட்சி.
ஏன்னா
ஏன்னா எனக்கு என்னென்னா ஐஆர்எஸ் அதிகாரி பாத்திரம் கொடுத்துனுக்குறாப்புல,
ஆமா அவர் இல்ல,
இலவசம் கொடுக்க மாட்டோன்னு இலவச பாத்திரம் கொடுத்துனுக்குறாப்புல.
அவர் இன்னும் என் ரேடாருக்குள்ள வரல.
அப்புறம் இது அது என்னது சமைக்கிற பொருள்லாம் கொடுத்துனுக்குறாங்க. அப்போ யாரா இருக்கும்?
ஐயா ஆதவு ஆதவு பத்திர டீட்டெயில் எடுத்து வச்சுட்டேன் சரிங்களா.
ஆஹா,
அவர் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில போய் கேம்பெயின் பண்றதான் என் வேலையே.
ஆஹா,
சார் aadhav arjuna பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கன்னு வெட்ட வெளிச்சமா காட்டிடுவேன். பாத்துக்கோங்க சார், இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்கார் சார், கடந்த காலங்களில் இவர் இதெல்லாம் செய்திருக்கார் சார் அப்படின்னு காட்டுவேன்.
அதாவது என்னன்னு சொன்னா கூட அந்த மனுஷன் கொஞ்சம் தெளிவாக இருவாப்புல. இவ்வளோ சொன்னா அந்த ஆளே யோசிச்சு அதை சொன்னா இதை பண்ணல, நான் இந்த இதில் இல்லை.
ஏதாவது கேட்டா நானே சோகமா இருக்கேன், சாப்பிட்டு போங்க வாங்க, நானே சோகமா இருக்கேன்ற மாதிரி என்னவா இருக்கும் அப்படின்னு போயிருவாரு.
சோகமாக இருக்கேன், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்.
இது வேற ஐயா, இது வந்து விஜயவே தொடுற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கேம் இருக்குங்கய்யா.
ஐயோயோ,
இது இது சென்சிட்டிவான டாபிக் தான், அந்த அளவுக்கு ஓடும், ஜாலியா இருக்கும்.
நீங்கள் இப்போ நீங்கள் vijay பற்றி ஸ்கேம் எடுத்து பண்ணிட்டீங்கன்னு ஆயிடுச்சு.
அதான்
இப்போ tvk கட்சி என்ன பண்ணுவாங்க, எங்கள் அண்ணன் நிம்மதியாக ஸ்கேம் கூட பண்ண விட மாட்டீங்க,
இப்போ அதை ஒரு aadhav arjuna திக்கு வாயில வந்துடும்.
அவர் ஸ்கேம் பண்ண வச்சதே டிஎம்கே தான்.
ஊழல் பண்ணாங்க, மக்களை கொலைய கொலை பண்ணி பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு ஊழல் பண்ணலாம்.
எங்கள் த எங்கள் தலைவர் vijay, விஜயா டேய் vijay vijay அவ்வளோதாங்க.
vijay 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 திலிப்பு திலிப்பு இந்தி திலிப்பு
என்ன என்ன திலீப், ஹிந்தி திலீப்பு, அது யாருன்னா எங்கள் சொந்தக்கார பையங்க, ஒரு நாள் சும்மா பேசிக்கிறான். ஹிந்தி திலீப்பா திலீப்பா
திலீப்பு அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. இருந்தாலும் நிறைய வந்து இதுல பேசியிருக்கோம். அந்த சீரியல் மாதிரி சஸ்பென்ஸோட முடிக்கிறேன்.
அதான்
ஆமா, ஏன்னா இது வந்து தேர்தலுக்கு முன்னாடியே வெளியிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றதுனாலதான் பண்ணலான் இருக்கேன்.
இல்லை.
பார்ப்போம்.
ஒரு வாரமாக அப்படி ரோட்டுக்காக போ, ஹலோ எங்கே இருக்கிறீங்க கேட்டது ஒரு குத்தம், இதில் இழுத்து விட்டு என்ன ஏதோ ஸ்கே என்ன ஸ்கேமு.
இது இவருக்கும் பங்கு இருக்கு இருக்கு இவருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு
எனக்கு அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. நான் என் மாமா அப்படியே இது இப்போ tvk எங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற tvk தொண்டர்கள்,
போன வாரம் தான் எனக்கு வெப்பன் சப்ளை பண்ணாரு.
நான் நான் வந்து ஒரு tvk ஆதரவாளருங்க, அதை இங்கே தெரிவிச்சுக்கிறேன்.
நான் கூட தான் tvk member, நான் ஆப்ல மெம்பர் ஆயிருக்கேன். காட்டுவேன், இவர் என் கட்சி ஏன்டா நானே துரோகம் பண்ண போறேன்ருவேன்.
ஏன் நான்லாம் vijay வர்றப்ப முறைதான் ஒரு முறைதான்
அப்படிலாம் காமிச்சா நான் வாட்ஸ்அப் குரூப்லயே இருக்கேன், பாக்குறீங்களா? ஒண்ணுமே இல்லை. எனக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாரு.
I love யூன்னு.
நீங்க ஆஹா தொடர்ந்து இந்த சமூக சேவையில் பணியாற்ற தவெக வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள்னு ஒரு லிங்க் கூட அனுப்பிச்சாரு.
ஆ
நல்லா இருக்கேன்னு லிங்கை தொட்டா உள்ள ரெண்டாயிரம் பேர் இருக்கான் எனக்கு முன்னாடியே அப்படின்னு ஜாலியா உள்ள போய் சேர்த்துக்கிட்டேன்.
ஆஹா,
இதோட மூணு குரூப்ல இருக்கேன்.
அந்த குரூப் நிறைய ஆடியோ வருமே.
ஆஹ் வந்துருச்சு, அதுல ரெண்டு மூணு லீக் பண்ணிட்டேன். அது வந்து ஜாலியா இருக்கு. அதனால நான் அபிஷியல் மெம்பர். ஏய், you can't reject me. அது மாதிரி
இவன் இருந்தாலும் யாரை பயமுத்துறானோ இல்லையோ, என்ன பயமுத்தின.
அதே நாம் தமிழர் குரூப்லயும் இருக்கேங்க, அதிமுக குரூப்லயும் இருக்கேன், பாஜக குரூப்லயும் இருக்கேன்.
ஆமாம், இல்லை நாம் தமிழ் குரூப்பில் எல்லாரும் இருப்போம்.
நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் இந்த ம தமிழ்நாட்டில் இல்லை, இந்திய அளவில் மனுஷனா பிறந்த எல்லாரும் அந்த குரூப்பில் இருப்பாங்க. இல்ல அது இல்லாமல் எப்படி?
நீங்க ட்ரிபிள் எக்ஸ் சொல்றீங்களா? நான் அந்த குரூப் சொல்லல, வாட்ஸ்அப் குரூப் சொல்றேன்.
ஆ டபுள் எக்ஸ் வாட்ஸ் இல்லை, அந்த குரூப்புக்கு இந்த குரூப்புக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது.
சரி, நீங்க வந்து அந்த கட்சியில இருக்க அப்பாவி தொண்டர்கள் பாவம், அவங்கள வந்து நம்ம உட்காந்து பண்ணல, மேல இருக்க நிர்வாகிகள் அவங்கள சொல்றோம் முக்கியமா.
ஐயோ இல்லை இல்லை, நான் அவங்களையும் சொல்கிறேன்.
அவங்க
நான் என்னால் ஒத்துக்க முடியும், எனக்கு தெரியாதே என் கட்சிக்காரனை பற்றி, என் மாமா கட்சிக்காரனை பற்றி.
அப்புறம்
ஏங்க பொதுவாக பப்ளிக்கில் வந்து போய் போய் இந்த பொண்ணா கேட்சுன்னு ஒரு மனுஷன் பேசுகிறான், அதுவும் அவன் மனைவியை வச்சுக்கிட்டு.
அது அது இல்லை, நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்?
ஆ வயசுக்கு அந்த பொண்ணை தூக்கி ரேப்பா பண்ணேன்னு கேட்குறான்.
வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கிட்டு போய் முள்ளு காட்டு பண்ணுன்றான்.
அதுக்கு கோவப்படாத நான் எதுக்கு
கீழே பின்னாடி இருந்தா சிரிக்குதுங்க, பின்னாடிலாம் உண்மையிலே பொம்பளை என்ன சொல்ற என்ன பொம்பளைன்னு அப்படின்னு அடிச்சிருக்கணும்.
அடிச்சிருக்கணும்.
ஆனா அது செய்யலை.
எதுக்கு இதை சொல்லி வைக்கிறேன்னா, உங்கால் என்னோட மோசம்னு சொல்லி என்னை விட்டுருங்கன்றேன்.
ஆமா சரி, ஏதோ ஒண்ணு. சரி, நிறைய வந்து எங்களுக்காக எங்க சேனல்ல வந்து இணைஞ்சதுக்காக ரொம்ப நன்றி.
ஒரு பிரியாணிக்காக வாழ்க்கையை பணிய வச்சிட்டேன்.
ஓகே.